இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் try jesus மினிஸ்ட்ரியின் சார்பாக மறுபடியுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். மறுபடியுமா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பாருங்க, இன்றைக்கும் விசுவாசம் என்பது சோதிக்கப்படும். நீங்க தேவனுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களானால் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். பாருங்க, எதன் மூலமா இந்த விசுவாசம் சோதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா, பாடுகளின் மூலமாய் உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். ஒரு பெரிய பிரச்சனையின் மூலம் உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். உங்களுடைய பெரிய பாடுகளின் மத்தியிலையும் உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுங்க. உண்மையாகவே இன்றைக்கு அநேக சகோதர சகோதரிகள் என்ன நினைக்கிறார்கள், நான் ஆண்டவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறேனே, எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த பாடுகள் என்று ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கவனமாக வசனத்தின்படி நீங்கள் திரும்புவீர்களானால் இங்கே போடப்பட்டிருக்கிறது விசுவாசம் சோதிக்கப்பட்டு என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவரை விசுவாசிக்கிற நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் நிச்சயமாக. பாருங்க, வேதாகமத்துல ஆபிரகாமை நீங்கள் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதர். அப்படிப்பட்ட ஆபிரகாமையே ஆண்டவர் என்ன செய்கிறார்? சோதித்து அறிகிறார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு குழந்தையை தருவேன் என்று எழுபத்தைந்தாவது வயதில் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இருபத்தைந்து வருடம் கழித்து அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். ஆண்டவர் பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்ததற்கு பிறகு அவரை சோதிக்கிறார். எதற்காக ஆபிரகாமை சோதிக்க வேண்டும்? அவர் ஒரு நல்ல தேவ மனிதர், ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனிதர். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆபிரகாமை ஏன் ஆண்டவர் சோதிக்க வேண்டும்? ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்ததற்கு பிறகு தன்மேல் எப்படி ஒரு ஆஹ் விசுவாசம் இருக்கிறது இந்த ஆபிரகாமுக்கு என்பதை ஆண்டவர் சோதித்தறிகிறார். இன்றைக்கும் அநேக ஆஹ் அநேக அற்புதங்களுக்காக நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம் அல்லவா? நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கிறோம் அல்லவா? ஆண்டவர் கொடுத்ததற்கு பிறகு அநேக இன்றைக்கும் ஆண்டவரை மறந்து விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் பாருங்க, தன்மேல் இருக்கிற விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. ஒரு அற்புதத்தை பெற்றதற்கு பிறகு அவருடைய விசுவாசம் எப்படியா இருக்கிறது என்பதை ஆண்டவர் சோதித்தறிகிறார். ஆண்டவர் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், தீமைக்கு ஏதுவாக ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் சோதிப்பது இல்லை. தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன் எப்படி தீமையினால் உங்களை சோதித்தறிவார்? ஆனால் பாருங்க, ஆபிரகாமை சோதிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஈசாக்கை தகன பலியாக பலியிடு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன நிமிஷத்துல பாருங்க, உடனே ஆபிரகாம் ஆயத்தப்படுகிறார். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதற்காக என்ன செய்கிறார்? ஆயத்தப்படுகிறார். அதுல பாத்தீங்கன்னா பத்தாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் என்ன செய்கிறார்? எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு போன பொழுது தன் கையை நீட்டி கத்தியை எடுக்கும் பொழுது, கையை நீட்டி கத்தியை எடுக்கும் பொழுது ஆண்டவரே பயப்படுகிறார் பாருங்க. ஆண்டவரே பயப்படுகிறார். அபிரகாமே அபிரகாமே என்று கூப்பிட்டார் என்று வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பயப்பட, ஒருவேளை இந்த ஆபிரகாம் ஈசாக்கு என்ன செய்வான், வெட்டி விட்டாலும் வெட்டி விடுவான் அப்படியே என்று யோசித்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆண்டவரே ஒரு பயப்படுகிறார். அபிரகாமே அபிரகாமே என்று கூப்பிட்டார். பிள்ளையின் மேல கையை போடாதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. போதும், நான் சோதித்தது போதும், நீ என் மேல் விசுவாசமா இருக்கிறாய் என்பதை நான் அறிகிறேன் என்று சொல்லுகிறார். அதே இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் எபிரேயர் பதினொன்னாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டாவது வசனத்துல, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் ஆஹ் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான் என்று தெளிவாய் போடப்பட்டிருக்கிறது. இந்த ஈசாக் இந்த ஆபிரகாமுக்கு இருக்கக்கூடிய விசுவாசம் என்ன பாருங்கங்க. ஆண்டவர் உனக்கு குழந்தையை தருவேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் மேல் விசுவாசமாய் இருக்கிறார். நாற்பது வருட விசுவாசிக்கிறாரு பாருங்க. அப்போ அப்போ இருக்கிற விசுவாசம் நம்ம ஈசாக்கை கேட்ட பொழுது விசுவாசம் எப்படியா இருக்கிறது என்பதை தான் ஆண்டவர் சோதித்தறிகிறார். ஆனா இந்த ஆபிரகாமிடத்துல இருந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருந்தது என்று எபிரேயர் பதினொன்னாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல சொல்லப்படுகிறது. அழகாய் சொல்லப்படுகிறது பாருங்க. ஆபிரகாமை சோதிக்கின்ற பொழுது ஈசாக்கை என்ன செஞ்ச அதே விசுவாசத்தினாலே பலியாக ஒப்பு கொடுத்தான். பாருங்க, இந்த வசனத்துல தெளிவா போடப்பட்டிருக்கு. மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று. அவருடைய விசுவாசம் என்ன தெரியுமாங்க? தேவன் எனக்கு குழந்தையை கொடுப்பார் அப்படிங்கிற விசுவாசம் இருந்தது. அப்போ உள்ள விசுவாசம் ஈசாக்கை பலியாக கேட்ட பொழுது விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதைத்தான் ஆண்டவர் சோதித்தறிகிறார். அவருக்குரிய விசுவாசம் என்னவா இருந்தது பாருங்க. என் பிள்ளை மரித்து ஆஹ் அதனுடைய மரித்த பிறகு அதை எரித்து சாம்பலாக்கினால் கூட எரித்து சாம்பலாக்கினால் கூட அந்த சாம்பலிலிருந்து பல ஈசாக்கை உயிரோடு எழுப்ப முடியும் என்கிற விசுவாசம் அந்த ஆபிரகாமிடத்துல இருந்ததுங்க. அதுதாங்க விசுவாசம். அன்றைக்கு அந்த விசுவாசம் இருந்தது, இன்றைக்கும் அதே விசுவாசம் ஆபிரகாமிடம் இருந்தது. அதனாலதான் வேதாகமத்துல அவருக்கு விசுவாசத்தின் தகப்பன் என்று போடப்பட்டிருக்கிறது. பாருங்க, எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் உங்களை நன்மைக்கு ஏதுவாக சோதிப்பார், தீமைக்கு ஏதுவாக ஒரு நாளும் சோதிக்கவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் ஆபிரகாம் பாருங்க, எவ்வளோ பெரிய விசுவாசம் என்று நினைத்து பாருங்களேன். ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, என் பிள்ளையை நான் கொன்று அவனை எரித்து சாம்பலாக்கினாலும் அந்த சாம்பலில் இருந்து பல ஈசாக்கை உயிரோடு எழுப்ப முடியும் என் தேவன் என்று அவ்வளவு விசுவாசம் உள்ளவராய் இருந்தார். அதான் வசனத்துல தெளிவாய் போடப்பட்டிருக்கிறது. மரித்தோரில் இருந்து எழுப்ப தேவன் வல்லவர் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அதனாலதான் ஈசாக்கு என்ன செஞ்சார்? பலியாக ஒப்பு கொடுத்தார். பாருங்க, அந்த விசுவாசத்தை ஆபிரகாம் விடவே இல்லை. விசுவாசத்துல உறுதியா இருந்தார். பாருங்க, விசுவாசம் என்பது சோதிக்கப்படும். இன்றைக்கும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் ஆனால், அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் ஆனால், இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் ஆனால், நிச்சயமாகவே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். எதனால தெரியுமா? வசனத்தின் மூலம். வசனத்துல தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விசுவாசம் சோதிக்கப்படும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் பாருங்க, வேதாகமத்துல விசுவாசத்தின் தகப்பன் என்று ஆபிரகாமை ஆஹ் ஆபிரகாம் பேர் பேர் வாங்கி இருக்கிறார். இந்த நாளிலேயும் பாருங்க, அவர் மூலமாய் கர்த்தர் வெளிப்படும் போது ஆண்டவர் அவருக்கு என்ன செய்கிறார்? புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டா உண்டாகும்படி ஆண்டவர் செய்கிறார். பாருங்க, யவீரு பாருங்களேன், தன்னுடைய பனிரெண்டு வயது மகள் மரண அவஸ்தைப்படுகிறார். இயேசுவே நீங்க வீட்டுக்கு வந்து என் பிள்ளை மேல கைய வச்சா போதும். அவருடைய விசுவாசம் அப்படிப்பட்டதா இருந்தது. நடந்தது என்ன தெரியுமா? பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன செய்யறா? ஊடால வர்றா. வரும்போது அவர் வேகமா கூட்டிட்டு போயிருப்பாரு இயேசுவ. அவருடைய ஹார்ட் பீட் வேகமா துடிச்சிருக்கும், அவருடைய நடை வேகமா இருந்திருக்கும். எப்படியாவது இந்த இயேசு வந்தா என் பிள்ளை சுகமாகும் அப்படின்னு சொல்லி வேக வேகமா நடந்தாரு. ஊடால பட்டா பெரும்பாடுள்ள ஸ்திரீ. ஏன் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வரணும் அப்படின்னு பார்த்தா, யவீருக்குள்ள இருக்கக்கூடிய விசுவாசம் இன்னும் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த இடத்துல அந்த சம்பவங்கள் நடக்கிறது. அந்த ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, நீ சமாதானத்தோடே போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்றாரு. ஆனா செய்தி என்ன வந்துச்சு தெரியுமா? உங்க வீட்டுல இருந்து அவள் மரித்து போனாள் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்களேன், பயப்படாது, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். லூக்கா எட்டு ஐம்பதுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். ஆனா அந்த யவீரு பாருங்க, விசுவாசத்தை விடவே இல்லை, விசுவாசத்தை விடவே இல்லை. ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை தைரியப்படுத்துகிறார். சில சூழ்நிலைகள் வரும் பொழுது ஒருவேளை யவீரு என்ன நினைத்திருப்பார், இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஊடால வரலேன்னு சொன்னா இன்னியாவும் என் மகன் என்ன செஞ்சிருப்பா, உயிரோடு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி கூட அவர் நினைச்சிருப்பார் இல்லையா? ஆண்டவர் என்ன சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்றைக்கும் உங்களை தைரியப்படுத்துகிறார் ஆண்டவர். சூழ்நிலை மாறுகின்ற பொழுது ஆண்டவர், ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இன்றைக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளவுதான், என் வாழ்க்கையில எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கலாம். இல்லைங்க, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றபடி விசுவாசம் உள்ளவங்களா இருக்கும்போது, அந்த சூழ்நிலையில நீங்க விசுவாசம் உள்ளவங்களா இருக்கும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா? அந்த பெண்ணை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார் இல்லையா? பாருங்க, விசுவாசம் பாருங்க. நிச்சயமாகவே விசுவாசம் உங்களுக்கு சோதிக்கப்படும். சோதிக்கப்பட்ட பிறகு இதுலதான் யோபு சொல்றாரு, இருபத்தி மூணு பத்தாவது வசனத்துல சொல்றாரு, அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கும் பாருங்க, விசுவாசம் சோதிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற, அவருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் வைக்கிற, நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தின் விசுவாசம் சோதிக்கப்படும். அது எதுக்கு தெரியுமா? யோபு சொன்னது போல சோதித்த பின்னுதான் பொன்னாக விளங்குவேன். யோபுக்கு என்ன செஞ்சார் ஆண்டவர்? இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் அல்லவா? ஆண்டவர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல. நீங்க சூழ்நிலையின் போது நீங்க விசுவாசமா இருந்து பாருங்க, அதற்கு பின்னாடி நடப்பது என்ன தெரியுமாங்க? நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ ஆண்டவர் என்ன செய்வார்? அது அப்படியே உங்களுக்கு தருவார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார், அற்புதத்தை செய்வாருங்க. நீங்க விசுவாசம் உள்ளவங்களா இருங்க, நிச்சயமா ஆண்டவர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். அப்படியே நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் சுவாமி, விசுவாசம் சோதிக்கப்படும், சோதிக்கப்பட்ட பின் ஆண்டவரே பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொன்னது போல, இந்த நேரத்திலும் ஆபிரகாம் ஆண்டவரே அப்பா விசுவாசத்தின் தகப்பன் என்று பெயர் பெற்றது போல ஆண்டவரே அவரையும் ஆண்டவரே கர்த்தர் ஆசீர்வதித்தது போல, இந்த நாளிலும் சுவாமி எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே சகோதர சகோதரிகள் விசுவாசத்தை விட்டுவிடாதபடிக்கு, அவர் விசுவாசத்தை விடவே இல்லை சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே ஒவ்வொருவரும் விசுவாசத்தை விட்டுவிடாமல் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி. ஒருவேளை ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் சூழ்நிலை ஆண்டவரே தலைகளாய் இருக்கலாம் ஆண்டவரே, சூழ்நிலைகள் ஆண்டவரே பெரிய சூறாவளியாய் இருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே அவர்கள் விசுவாசத்தை விட்டுவிடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா பொன்னாக விளங்கும்படியாய் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் ஒரு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாகும்படியாய் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் ஒவ்வொருவர் குடும்பத்திலையும் ஆண்டவரே நிறைவேறும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி. மீட்பர் உள்ள இயேசு மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.